Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். Annamalai க்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா? அதாவது ஜூனியர் விகடனில் முன்னாள் அமைச்சர் டி jayakumar வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அது என்னென்னா, விஜய் எம்ஜிஆரை பற்றி புகழ்றது நல்லது தானே. எம்ஜிஆர் வந்து எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தமானவராக இருக்கிறார். அதனால் வந்து அவரை வந்து எல்லோரும் அவரை வந்து புகழ்கிறாங்க, பாராட்டுறாங்க. அது வந்து அதிமுகவுக்கு தான் பலம். அந்த மாதிரி அவங்க பேசும்போது அதிமுக தான் பலம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ annamalai எம்ஜிஆரை புகழும்போது, பிரதமர் மோடி எம்ஜிஆரை புகழும்போது, இப்படி வெவ்வேறு தருணத்தில் கமலஹாசன் கூட புகழ்ந்தார். எம்ஜிஆருடைய பிறந்தநாளை ஒட்டி கமலஹாசன் புகழ்ந்தார். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் புகழ்ந்தார். அதனால் அதிமுகவுக்கு பலமா? அவங்கெல்லாம் புகழ்றதுனால அதிமுக பலமாயிடுதா? அப்படியா இருக்குது? அப்போ annamalai மட்டும் உங்களுக்கு என்ன தீண்டத்தகாதவரா? அது என்ன ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற கதை மாதிரி அப்படியா போகணுது? விஜய் வந்து நடுவில் ஒரு அதாவது பெரியாருடைய நினைவுனால எம்ஜிஆர் நினைவுலாம் ஒரே டைமில் வந்தப்போ பெரியாரை மட்டும்தான் நினைவு கூர்ந்தார். எம்ஜிஆரை பற்றி சொல்லலைன்னு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு அவர் மேலே கோபம், எல்லாரும் போட்டு பொழந்துட்டாங்க. ஏன் இது எம்ஜிஆரை பற்றி சினிமாவில் பூரா காட்டவர் இப்போ ஏன் வந்து விட்டுட்டார் எம்ஜிஆரை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி விட்டாங்க. எல்லா இடத்துலையும் சமூக வலைத்தளங்கள் பரவிக்கிட்டு இருக்கு. அதை இப்போ பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஓகே. ஜனநாயகன்கிற படத்தினுடைய இது வந்து நான் ஆணையிட்டாலுங்கிற அந்த ஸ்டைலாக அதை வச்சுக்கிட்டு இருக்காரு, அந்த உருவத்தை வச்சுக்கிட்டு இருக்காருங்கிறப்ப ரசிகர்கள் வந்து அதை கிரியேட் பண்ணி பண்ணாங்க. அதெல்லாம் வந்து வரவேற்கிறாரு திரு jayakumar. சினிமாவில் வந்து அவர் பண்ணாருன்ட்டு. ஆனால் அது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பிடிக்கல. எம்ஜிஆரை வந்து நீ எப்படி பின்பற்ற முடியும், எம்ஜிஆருக்கு நீங்கள் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். இது என்னென்னா, எம்ஜிஆர் யார் வேணாலும் புகழட்டும், யார் வேணாலும் பாராட்டட்டும், அவர் புகழ் வந்து சாஸ்வதமானது. அதாவது என்னென்னைக்கும் அது நீடிக்கக்கூடியது. அதாவது உங்களுக்கு தான் அது உரிமை இல்லை, அதிமுகவுக்கு தான் அந்த உரிமை இருக்குது. நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரொப்பரேட்டர் நீங்கள் கிடையாது. இது ஒன்றும் கார்பரேட் கம்பெனி கிடையாது. இவங்க இந்த இது பிராண்டு எம்ஜிஆர் பிராண்டை நாங்கள் தான் வச்சுக்கோம், வேறு யாரும் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் பொதுவானவர் எம்ஜிஆர். அப்படின்னா எம்ஜிஆரை நீங்கள் வந்து நேசிக்கிறீங்க, கொண்டாடுறீங்கன்னா அவரை பற்றி வெளிவந்த நூல்களை தனியும் தேசிய உடைமையாக்கியிருக்கணும். எல்லாரும் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே எல்லா தலைவர்களுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு அது நடக்கவே இல்லை. பேர் வைக்கிறதுக்கே இவ்வளோ சண்டை போட வேண்டியிருந்துச்சு அதிமுக தலைமை கழகத்துக்கு. நீங்களாவது நீங்கள் வந்து அவர் நூல்களை வந்து அரசுடைமையாக்கிறதாவது இல்லை, அந்த கோரிக்கையாவது நீங்கள் எழுப்புங்க, அந்த கோரிக்கையாவது எழுப்புங்க. திமுக அரசாங்கம் ஒரு வேளை பண்ணாலும் பண்ணிட்டு போயிடலாம் எம்ஜிஆர் நூல் அரசுடைமையாக்குற வேலையை. ஏன்னா அவங்களுக்கு சில சமயங்களில் எம்ஜிஆர் தேவைப்படுவார், சில சமயம் எம்ஜிஆர் தேவைப்பட மாட்டார். இப்படி அரசியலில் வந்து அவரை அவரை வந்து அவங்கவுங்க வசதிக்கு அவங்கவுங்க கருத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனை வந்து ஆர்எம்வி அவர்களுக்கும் ஏற்பட்டது. ஆர்எம்வி ஒரு சமயம் வந்து ஜெயலலிதாவால் புறக்கணிக்கப்பட்டு அவர் திமுக சார்ந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அது ஜெகத்ரட்சங்கிறதுக்காக அவர் ஒருத்தருக்காக திமுகவுக்கு சார்ந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அப்படியே எம்ஜிஆர் கழகம்ங்கிறது வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தது. அப்படி போகும்போது அவர் போராட்டங்களாம் எம்ஜிஆர் பற்றி பேசுவார். எம்ஜிஆருடைய அவருடைய நல்ல விஷயங்களை அந்த இதெல்லாம் சுட்டி சுட்டி காட்டுவார். karunanidhi யை புகழும்போது எம்ஜிஆரையும் புகழ்வார். அது karunanidhi க்கு ஒரு பக்கம் ஒரு சமயம் சந்தோ சந்தோஷத்தை கொடுத்தா கூட இன்னொரு சந்த சந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவர் என்ன எம்ஜிஆர் எங்கே எல்லா இடத்துலையும் பேசுகிறார், இது நமக்கு சாதகமாக அமையாது, இது ஜெ ஜெயலலிதாவுக்கு அதிமுகவுக்குள்ள சாதகமாக போகும் அப்படின்னு அரசியல் கணக்கு போட ஆரம்பித்தார் karunanidhi. அதனாலேயே திமுக சம்மந்தப்பட்ட விழாக்களை ஆரம்பி தேவைப்பட்டால் கூட அது அவரை கூப்பிடாமல் இருந்த காலமும் உண்டு, அவரை புறக்கணித்த காலமும் உண்டு. அது ஆரம்பிக்கும் அது தெரியும், ஆனால் வேறு வழி இல்லாமல் அந்த நிலைப்பாட்டில் ஆரம்பி இருந்தாருங்கிறது விஷயம். இதை இது இப்போ அதே பிரச்சனை வந்து இப்போ விஜய் மூலமாக இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதான் வேணும்னா எம்ஜிஆர், வேணான்னா அவர் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முன்னாடி ஆரம்பிக்கிறது இன்றைக்கி விஜய்க்கு இருக்குது. விஜய் இனிமேல் பேசும்போது அது எம்ஜிஆர் ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கிறது முக்கியம். நீங்கள் அதிமுக தலைமை வந்து விஜயோட கூட்டணி வைக்கலாம், அவருக்கு அறுபது சீட்டு கொடுக்க போகிறோம், அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்குது, சமூக வலைதளங்களில் விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்குது. அது நீங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அவர் அதுக்காக கூட்டணியில் சேர்ந்தா சேர்ந்தா எம்ஜிஆரை புகழலாம், எம்ஜிஆரை பாராட்டலாம். அதை நீங்கள் உங்களுக்கு என்ன எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்போவும் இதே இதே சிக்கல் வந்து எம்ஜிஆர் இதுனா எம்ஜிஆர் புகழ் தானே வளரும், நம்ம புகழ் வளராதுன்னு எடப்பாடி நினச்சா என்ன பண்ணுறது? எடப்பாடி அப்படி தான் நினைக்கிற மாதிரி தெரியுது. அந்த அந்த அதனால தான் வந்து அவரை பற்றி அதிகமாக வந்து பேச காணோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்மையில் காலமானார் சக்கரபாணியனுடைய மூத்த புதல்வர் எம் சி ராமமூர்த்தி அவர்கள். அவர் தான் குடும்பத்தில் முதல் ஆண் த தலைமகன். அவர் இறந்ததுக்கு வந்து பெருசாக வந்து கட்சிக்காரங்க யாரும் ஒன்றும் பெருசாக ஆர்வம் காட்டிக்கல, ஈடுபாடு காட்டிக்கல. ஆனால் jayakumar போயிருக்கார். jayakumar விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நேராக போய் அங்கே போய் விசா துக்கம் விசாரிச்சிருக்காரு. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் அவர் பையனையும் அனுப்பிச்சி விட்ருக்காரு, ஜெயவர்தனையும் அனுப்பிச்சி விட்ருக்காரு. அவரும் போய் துக்கம் விசாரிச்சிருக்கார். ஸோ இது அந்த உணர்வு கொஞ்சம் ஏதோ இருக்குது, அந்த உணர்வு இருக்கிற அதனால் அவர்கிட்ட முழு பொறுப்பையும் விட்டுட்டு போயிடலாம். நீங்கள் எப்படி பிரச்சாரம் பண்ணுறீங்களோ நீங்களே பண்ணிக்கோங்கன்னு விட்டுட்டு போயிடலாம். நடுநடுவில் கிராஸ் பண்ணும்போது தான் நமக்கு சந்தேகம் வருது அதிமுக தலைமை மேலே. ஸோ அதுக்கு வந்து எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலினுடைய சூழ்நிலை வந்து எப்படி மாறுது, எப்படி போக போகிறதுங்கிறது தெரியல. எம்ஜிஆர் ரசிகர்களை திருப்திப்படுத்தணுன்னா தான் நீங்கள் உங்கள் வெற்றியை பற்றி நீங்கள் சிந்திக்கப்படணும். அப்போ வரும்போது நீங்கள் முரண்படக்கூடாது. எடப்பாடியோ நடிகர் விஜய், அதாவது தவெக தலைவர் விஜய் இருக்கார், அவர் கூடவோ முரண்படக்கூடாது. முரண்பட இருந்தால் தான் நீங்கள் வந்து அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறது நமது கருத்து. நன்றி, வணக்கம்.